ஹாய் வியூஸ், நான் தான் உங்கள் Mathu vlogz. இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஸ்ரீலங்காவில் நடக்கிற விஷயம்தான். ஸ்ரீலங்காவில் நடக்கிற விஷயம் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஊழல், மற்றது ஸ்கேம். இப்போ நாங்கள் ஸ்கேமை பார்க்க போகிறோம்டா. இது இதை விட ஸ்ரீலங்காவில் நான் எக்கச்சக்க ஸ்கேம் வந்துருக்குது. பார்க்க போனோம்னா எக்கச்சக்க ஸ்கேம் வந்துருக்குது. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஸ்கேமை ஸ்ரீலங்காவில் ஸ்கேமை பார்க்க போனால் ஸ்கேமால் எக்கச்சக்க குடும்பத்துலேருந்து காசுகள் வரவப்பட்டிருக்கு. ஸ்கேம் ஸ்ரீலங்காவில் நடந்த இன்சிடென்ட் தான் இதுதான். நான் சொல்கிறது உண்மையாக நடந்த கதை தான். ஸ்ரீலங்காவில் இப்போ ஸ்கேமால் கணக்கு குடும்பத்துலேருந்து பேங்க்லேருந்து காசு வித்ட்ரா பண்ணப்பட்டிருக்கு. நீங்கள் ஸ்கேம்னா என்னென்னு வைப்பீங்க. ஸ்கேம்னா ஒரு ஆண்ட பேங்குண்ட அக்கௌண்ட்டை கேட்டு அதுலேருந்து ஹேக் பண்ணுறது. அது வழியாக இப்போ மக்கள் இப்போ பேங்க்லேருந்து ஸ்கேம் மூலமாக இப்போ இவ்வளோ பணங்கள் போய்க்கின்றது. இப்போ பார்க்க போனால் எக்கச்சக்கம் மக்கள் ஸ்கேம் எல்லாம் எங்கள் மக்களால் வர விஷயந்தான். மக்களுக்கு கொஞ்சம் கவனங்கள் குறைபாடு, கவனப்பாடு இல்லை. மற்ற சோஷியல் மீடியாவில் விடுறத பார்க்குறது இல்லை. சோஷியல் மீடியாவில் எக்கச்சக்கம் விடுறாங்க, விழிப்புணர்வாக இருக்க சொல்லி எக்கச்சக்கம் இதில் விடுறாங்க. அதை பார்க்காம ஏதோ காசு வருதுண்டு கொடுக்குறது தங்களை காசு தான் போகுது. இப்போ பார்க்க போனால் இப்போ கொஞ்சம் முன்னுக்கும் ஒரு ஸ்கேம் வந்தது. இப்போ தீபாவளியை முன்னிட்டும் ஒரு ஸ்கேம் விட்டுருக்காங்க. அது இப்போ நான் உங்களை காட்டுறேன், அந்த லோகோ இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இதுதான் அந்த லோகோ. லோகோ வேணும், இந்த லோகோ வேணும். டைலாக் கம்பெனி மாதிரி ஒரு ஸ்கேம் பார்க்க போனால் இது சோசியல் மீடியாவில் எக்கச்சக்கமாக பரவி கொண்டு வருதுன்றது இது ஸ்கேம்.
ஏர்டெல்.
இதை இதில் என்னென்னா உங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லுவாங்க. ஷேர் ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் நீங்களும் செய்யலாம். இது ஒரு நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ண சொல்லுவாங்க. இது நீங்கள் சுரண்டி பார்க்க இருபதாயிரம் ரூபா, இருபது லட்சம் ரூபா, சாரி இருபது லட்சம் ரூபா சுரண்ட வரும். அதை கொடுத்துட்டு இப்போ இந்த பேங்க் அக்கௌண்ட்டை கேட்குறாங்க. பேங்க் அக்கௌண்ட்டை கொடுக்க போனால் பேங்க் அக்கௌண்ட்டை கேட்டு போனால் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களை பேங்க்லேருந்து எடுப்பாங்க. அப்போ தான் நடக்குது. இப்போ தீபாவளிக்கு அவங்க இப்போ விட்டுருக்காங்க ஸ்கேம். சொல்ல போனால் அந்த ஸ்கேமால் உழைக்கிறாங்க.
ஸ்ரீலங்காவில் இதுதான் நடக்குது ஸ்கேம். ஸ்கேமால் இவ்வளோ மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற மக்களோட காசு ஸ்கேமால் போகுது. இப்படி எங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கும் இப்படி நடந்துக்குது. பார்க்க போனால் கஷ்டம்தான். இந்த ஸ்கேமை உடனடியாக கட்டுப்படுத்தலாம். இந்த அரசாங்கம் நினச்சா கட்டுப்படுத்தலாம். ஸ்கேமால் எவ்வளோ பிரச்சனை நடக்கின்றது. ஸ்கேம் பார்க்க போனால் இப்போ தீபாவளி விட்டுருக்காங்க ஸ்கேம். நான் இப்போ பார்க்க போனால் நானும் போய் பார்த்தேன். நான் பார்க்க ஸ்கேம்னு பார்த்துட்டேன். நான் ஸ்கேம்ன்றது எனக்கு தெரிஞ்சுது. நார்மலாக சிலாக்களுக்கு போனால் தெரியும் நார்மலாக ஸ்கேமுண்டு. ஸ்கேமுன்றது தெரிஞ்சபடியாக நான் அதை விட்டு வழியால் வந்துட்டேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் ரெண்டு மூணு பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவனுக்கும் தெரியல. நான் சொன்னான், அவனுக்கு சொன்னான் சொன்னபடியாக அவனுக்கு தெரிஞ்சுட்டு இல்லாட்டி அவனும் சுரண்டி கொடுத்துருப்பான். அப்போ அவன் பேங்க்கில் இருக்கிறதும் போயிருக்கும். இப்போ இதுக்கு முன்னே வந்த ஸ்கேமில் ஒரு ஆண்ட எங்கள் ரிலேஷன் அவன் பணம் போயிருக்கு. ஒரு லட்சம் போயிருக்கு. ஒரு லட்சம் ஒன் லேக்ஸ். அப்போ ஒன்று ஒன் லேக்ஸ்னால் பாருங்க, ஆள் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம், கஷ்ட கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் போயிருக்கு. எல்லாம் இந்த ஸ்கேமால் வந்த விஷயம். அவன் சிம்பிளாக உழைச்சிட்டு போகிறான் ஸ்கேமால், நாங்கள் பாடுபடுறோம். ஸோ இப்போ பார்க்க போனால் ஸ்கேம் தான் ஸ்ரீலங்காவில் கூட இருக்குது. ஸ்கேம் தீபாவளி கொடுக்காங்க. அந்த ஸ்கேமை நீங்கள் சுரண்டி பார்த்து விடாங்க. சுரண்டி பார்த்தா உங்கள் உங்களை பேங்கில் இருந்த அக்கௌண்ட் இதுவும் போகும். அப்படியே எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து செல்லும். அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்து சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ ஒன்று நிறைவு.